வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் பார்த்தீங்கன்னா அருமையாக தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் சரிஞ்சிருக்கு. இது தொடர்ந்து கடுமையாக சரிஞ்சிட்டு இருக்க வெள்ளை இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது, என்னென்ன வாய்ப்புகள் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 174 ரூபாய் 90 பைசாவும், ஒரு கிலோ வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,74,900 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கடந்த மூன்றே வேலை நாட்களில் 8,100 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட காணப்படுறவில்லை. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகளை அமெரிக்க பங்குச்சந்தை ஏற்படுத்தி கொடுக்க போது இப்போ காலை நிலவரத்திலே பார்த்தீங்கன்னா 25 புள்ளிகள் ஏற்றமடைந்து 47,175 புள்ளிகளில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 200 புள்ளிகள் வந்து அதிகபட்சம் 500 புள்ளிகள் வரை உயர வாய்ப்புகள் இருக்கிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவும் தொடர்ச்சியாகவும் இருக்கவில்லை. 24க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 12,599 ரூபாயாகும். சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,00,792 ரூபாவாக காணப்படுற அதே வேளையில் அரை பவுனோட விலை 50,396 ரூபாவாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. கடந்த 2.5 நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா தங்கத்தோட விலையானது 3,064 ரூபாய் சவரனுக்கு வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுற வேலையில் 8 கிராம் சவரன் விலை இந்த வாரத்தை பொறுத்தவரை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,02,000 3,000லேருந்து 94,000லேருந்து 97,000 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்க வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்க வேலை. அடுத்து நம்ம 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். அதோட விலை ஒரு கிராம் 11,549 ரூபாயாக காணப்படுற விலை. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 92,392 ரூபாவாக காணப்படுது. இதே வேலை அரை பவுன் 46,192 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் சவரனுக்கு 2,808 ரூபாய் கடந்த 2.5 நாட்களில் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரியா வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்க்குறப்போ 94,000 95,000, சரிவுன்னு பார்க்குறப்போ 87,000 88,000 வரை இருக்க வாய்ப்புகள்.